Vibhuti Veda நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் காண இருப்பது பிரம்மஹத்தி தோஷம் தீக்கும் மகாலிங்கேஸ்வரர் கோவில், திருவிடைமருதூர். பாடல் பெற்ற தென்கரை சிவஸ்தலங்கள் வரிசையில் 30வது ஸ்தலமாக இருப்பது திருவிடைமருதூர். இது ஒரு சிறந்த பிரம்மஹத்தி தோஷம் நீக்கும் ஸ்தலமாகும். முன்பிறவியில் ஆலயத்தை இடித்தல், சாமி சிலையை திருடுதல் போன்ற பாவச் செயல்களை செய்தவர்கள் இப்பிறவியில் அந்தணர் ஒருவரை கொல்லுதல், பெண்ணிடம் ஆசை காட்டி அவளை மணம் செய்து கொள்கிறேன் என்ற பொய் சொல்லி அவளுடன் கூடி இருந்துவிட்டு பின்பு அப்பெண்ணை ஏமாற்றுதல் அல்லது இதற்கு சமமான பாவங்களை செய்தாலோ, ஜாதக ரீதியாக ஒருவர் ஜாதகத்தில் சனி குரு இணைந்தோ அல்லது ஒருவரை ஒருவர் பார்த்திருந்தாலோ ஒருவருக்கு இந்த பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுகிறது. இத்தகைய பிரம்மஹத்தி தோஷம் நீங்கி நிவாரணம் பெறவும் உரிய பரிகாரம் செய்து கொள்ளவும் சிறந்த ஸ்தலம் திருவிடைமருதூர். இங்கு இறைவனின் பெயர் மகாலிங்கேஸ்வரர், இறைவி பெயர் பிருகத் சுந்தர குசாம்பிகை நன்முலை நாயகி. இந்த தலத்திற்கு திருநாவுக்கரசர் பதிகம் 5, திருஞான சம்பந்தர் பதிகம் 5, சுந்தரர் பதிகம் 1 என மொத்தம் 11 பதிகங்கள் உள்ளன. இந்த ஸ்தலத்திற்கு எப்படி செல்வது? கும்பகோணத்தில் இருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் மயிலாடுதுறை செல்லும் சாலை வழியில் இந்த தலம் இருக்கிறது. கும்பகோணத்திலிருந்து நகர பேருந்து வசதிகள் இருக்கின்றன. இந்த ஆலயத்தின் முகவரி அருள்மிகு மகாலிங்கேஸ்வரர் திருக்கோயில், திருவிடைமருதூர், திருவிடைமருதூர் அஞ்சல், திருவிடைமருதூர் வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். இந்த ஆலயம் தினமும் காலை 5:30 மணி முதல் பகல் 12:30 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 9 மணி வரையிலும் திறந்திருக்கும். காவிரி கரையில் உள்ள 6 சிவஸ்தலங்கள் காசிக்கு சமமானதாக கருதப்படுகின்றன. அவற்றில் திருவிடைமருதூர் ஸ்தலம் ஒன்றாகும். மற்றவை திருவையாறு, திருசாய்க்காடு என்கின்ற சாயாவனம், திருவெண்காடு, திருவாஞ்சியம் என்கின்ற ஸ்ரீவாஞ்சியம் மற்றும் மயிலாடுதுறை ஆகும்.
இந்த தலத்தின் சிறப்பு, திருவிடைமருதூர் ஸ்தலம் வரகுண பாண்டியன் என்ற பாண்டிய நாட்டு அரசனின் வாழ்க்கையுடன் சம்பந்தம் உடையதாகும். ஒருமுறை வரகுண பாண்டியன் அருகிலுள்ள காட்டுக்கு வேட்டையாட சென்றான். மாலை நேரம் முடிந்து இரவு தொடங்கிவிட்ட நேரத்தில் அரசன் குதிரை மீதேறி திரும்பி வந்து கொண்டிருக்கும் போது வழியில் உறங்கிக் கொண்டிருந்த ஒரு அந்தணன் குதிரையின் காலில் மிதிப்பட்டு இறந்துவிட்டான். இச்சம்பவம் அவனறியாமல் நடந்திருந்தாலும் ஒரு அந்தணனை கொன்றதால் அரசனை பிரம்மஹத்தி தோஷம் பற்றி கொண்டது. அத்துடன் அந்தணனின் ஆவியும் அரசனை பற்றி கொண்டது. சிறந்த சிவபக்தனான வரகுண பாண்டியன் மதுரை சோமசுந்தரரை வணங்கி இவற்றிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். மதுரை சோமசுந்தரரும் அரசனுடைய கனவில் தோன்றி திருவிடைமருதூர் சென்று அங்கு தன்னை வழிபடும்படி கூறினார். எதிரி நாடான சோழ நாட்டிலுள்ள திருவிடைமருதூருக்கு எப்படி செல்வது என்று கவலைப்பட்டு கொண்டிருந்த அரசனுக்கு தன் நாட்டின் மீது சோழ மன்னன் படையெடுத்து வந்திருக்கும் செய்தி கிடைத்தது. சோழ மன்னனுடன் போருக்கு சென்ற வரகுண பாண்டியன் சோழ மன்னனை போரில் தோற்கடித்து சோழ நாடு வரை துரத்தி சென்றான். அப்போது திருவிடைமருதூர் சென்று இங்குள்ள இறைவனை வழிபட ஆலயத்தினுள் பிரதான கிழக்கு வாயில் வழியாக நுழைந்தான். வரகுண பாண்டியனை பற்றியிருந்த பிரமஹத்தியும் அந்தணனின் ஆவியும் அரசனை பின்தொடர்ந்து கோவிலுக்குள் செல்ல தைரியமின்றி வெளியிலேயே தங்கிவிட்டன. அரசன் திரும்பி வரும்போது மறுபடியும் அவனை பிடித்து கொள்ளலாம் என்று காத்திருந்தன. ஆனால் திருவிடைமருதூர் இறைவனோ வரகுண பாண்டியனை மேற்கு வாயில் வழியாக வெளியேறி செல்லும்படி அசரீரியாக ஆணையிட்டு அவனுக்கு அருள் புரிந்தார். அரசனும் பிரம்மஹத்தி நீங்கியவனாக பாண்டிய நாடு திரும்பினான். இதை நினைவு கூறும் வகையில் இன்றளவும் இவ்வாலயத்துக்கு வரும் பக்தர்கள் பிரதான கிழக்கு வாயில் வழியாக உள்ளே சென்று மேற்கிலுள்ள அம்மன் சந்நிதி கோபுர வாயில் வழியாக வெளியே செல்லும் முறையை கடைபிடித்து வருகிறார்கள். இன்றும் அக்கோயிலில் சிலையாக வீற்றிருக்கும் பிரம்மஹத்தியை நாம் கிழக்கு கோபுர வாயில் உள்ளே நுழைந்தவுடன் முன் மண்டபத்தில் இடதுபுறம் ஒரு உயர்ந்த இடத்தில் இருப்பதை காணலாம். மன்னர் சென்ற வழியில் மீண்டும் திரும்பி வருவார், அவரை மீண்டும் பிடித்து கொள்ளலாம் என்று பிரம்மஹத்தி அமர்ந்துள்ளது என்பது ஐதீகம். திருவிடைமருதூரில் உள்ள சிவாலயம் சுமார் 1200 வருடங்களுக்கு மேல் பழமையான ஒரு ஆலயமாகும். மருத மரத்தை தலவிருட்சமாக கொண்ட 3 கோயில்கள் உள்ளன. வடக்கே ஸ்ரீசைலம் என்று அழைக்கப்படும் ஸ்தலம் வடமருதூர், தெற்கே திருநெல்வேலி மாவட்டத்தில் புடார்ச்சுனம் என்றழைக்கப்படும் திருப்புடை மருதூர். இவை இரண்டுக்கும் இடையே உள்ள ஸ்தலம் இடைமருதூர் என்று அழைக்கப்படுகிறது. கும்பகோணம் மயிலாடுதுறை ரயில் மார்க்கத்தில் உள்ளது திருவிடை மருதூர். நெடிதுயர்ந்த கோபுரங்களும் நீண்ட பிரகாரங்களும் கொண்டு காட்சியளிக்கும் இவ்வாலயம் மத்தியார்ஜுனம் என்று வழங்கப்படுகிறது. மூர்த்தி, தலம் மற்றும் தீர்த்தம் ஆகிய மூன்றின் சிறப்புகளாலேயே ஒரு கோயில் பெருமை பெறுகின்றது. அந்த வகையில் இந்த திருவிடைமருதூர் இறைவன் அருள்மிகு மகாலிங்க சுவாமியின் சிறப்புகள் கணக்கில் அடங்கா. தேரோடும் 4 வீதிகளின் கோடிகளிலும் விஸ்வநாதர், ஆத்மநாதர், ரிஷிபுரீஸ்வரர் மற்றும் சொக்கநாதர் ஆகியோருக்கு 4 சிவாலயங்களும் நடுவிலே மகாலிங்க பெருமானும் அமர்ந்திருப்பதால் இந்த ஸ்தலம் பஞ்சலிங்க ஸ்தலம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் மேற்கே அமைந்துள்ள சொக்கநாதர் ஆலயத்திற்கு தனிப்பெருமை ஒன்று உண்டு. மழையின்றி மக்கள் வறட்சியால் வருந்தும் காலங்களில் இப்பெருமானுக்கு சிறப்பாக பூசை வழிபாடுகளை செய்து மேகராக குறிஞ்சி பண்களில் அமைந்த தேவார பதிகங்களை பாராயணம் செய்வதால் மழை பொழிவது இன்றளவும் நடைபெற்று வரும் அதிசயமாகும். கோவில் 3 பிரகாரங்களை கொண்டதாகும். இம்மூன்று பிரகாரங்களிலும் வலம் வருதல் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. ஒன்று அஸ்வமேத பிரகாரம். இது வெளிப்பிரகாரமாகும். இந்த பிரகாரத்தில் கோவிலை வலம் வருதல் அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கும் என்று புராண வரலாறுகள் கூறுகின்றன. 2 கொடிமுடி பிரகாரம்.
இது இரண்டாவதும் மத்தியில் உள்ள பிரகாரமாகும். இப்பிரகாரத்தை வலம் வருதல் சிவபெருமான் குடியிருக்கும் கைலாச பர்வதத்தை வலம் வந்ததற்கு சமம் என்று கூறப்படுகிறது. 3. பிரணவ பிரகாரம். இது மூன்றாவதாகும், உள்ளே இருக்கக்கூடியதுமான பிரகாரமாகும். இப்பிரகாரத்தை வலம் வருவதால் மோட்சம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. திருவிடைமருதூர் ஸ்தலத்தை சுற்றியுள்ள சில ஆலயங்கள் திருவிடைமருதூரின் பரிவார தேவதை தலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அவை திருவலஞ்சுழி விநாயகர் ஆலயம், சுவாமிமலை முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஒன்று, திருவாரூர் சோமஸ்கந்தர், சிதம்பரம் நடராஜர் கோவில், ஆலங்குடி தட்சிணாமூர்த்தி கோவில், திருவாவடுதுறை நந்திகேஸ்வரர், திருசேநல்லூர் சண்டிகேஸ்வரர், சீர்காழி பைரவர், சூரியனார் கோவில் நவகிரகத்திற்கான ஸ்தலம். இத்தலத்தில் உள்ள இறைவன் சுயம்புலிங்க மூர்த்தியாகும். இறைவன் மகாலிங்கேஸ்வரர் தன்னைத்தானே அர்ச்சித்து கொண்டு பூஜா விதிகளை சப்தரிஷிகள் மற்றுமுள்ள முனிவர்களுக்கு போதித்து அருளிய ஸ்தலம் திருவிடைமருதூர். மார்க்கண்டேய முனிவருக்கு அவரின் விருப்பப்படி அர்த்தநாரீஸ்வரர் உருவத்தில் இஸ்தலத்து இறைவன் காட்சி கொடுத்துள்ளார். இவ்வாலயத்தில் உள்ள மூகாம்பிகை சந்நிதி மிகவும் புகழ்பெற்றது. அம்பாள் சந்நிதிக்கு தெற்கு பக்கம் இந்த மூகாம்பிகை சந்நிதி அமைந்துள்ளது. மூகாசுரனை கொன்ற பாவம் நீங்க மூகாம்பிகை இஸ்தலத்தில் சிவபெருமானை வழிபட்டாள். மூகாம்பிகை சந்நிதி அருகில் உள்ள மகாமேரு சந்நிதியில் பௌர்ணமி அன்று மேருவுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. மூகாம்பிகைக்கு இந்தியாவில் திருவிடைமருதூரிலும் கர்நாடக மாநிலத்திலுள்ள கொல்லூரிலும் தனி சந்நிதி இருப்பது குறிப்பிடத்தக்கது. கோயில்கள் பலவற்றிலும் இந்த கோயில்தான் மிகப்பெரிய எண்ணிக்கையில், அதாவது 32 தீர்த்தங்கள் உள்ளன என்பது வியக்க வைக்கும் செய்தி. இவற்றில் 1 ஏக்கர் பரப்புள்ள காருண்யாமிர்த தீர்த்தம் மிகவும் புகழ் வாய்ந்தது. அதுபோலவே கல்யாண தீர்த்தம் எனப்படும் பூச தீர்த்தமும் சக்தி வாய்ந்தது. தைப்பூச திருநாளில் இத்தீர்த்தத்தில் நீராடுவோர் பாவ விமோசனம் பெறலாம் என்பர். இங்குள்ள தீர்த்தங்களில் நீராடி மகப்பேறு பெற்றவர் வரலாறும் உண்டு. இப்புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி யுவனாசுவன் என்ற அயோத்தி மன்னன் மாந்தாதா என்ற மகவை பெற்ற செய்தியும், சித்திரகீர்த்தி என்ற பாண்டியன் ஒரு ஆண்மகவை பெற்றதாகவும் வரலாறு கூறுகிறது. பூச தீர்த்தம் பற்றிய ஒரு சுவையான செய்தியும் உண்டு. தேவவிரதன் என்ற கள்வன் ஒருவன் இறைவனது திருவாபரணங்களை திருட முயன்ற பாவத்துக்காக நோய் வந்து இறந்து போனான். பிறகு அவன் ஒரு புழுவாய் பிறந்து பூச தீர்த்தத்தில் நீராடிய ஒரு புண்ணியவான் கால்பட்டு புழு உருவம் நீங்கி முக்தி பெற்றான் என்று ஆலய வரலாறு கூறுகிறது. பிரம்மஹத்தி தோஷம் மற்றும் பல தோஷங்களை தீர்க்கும் தலமாக விளங்கும் திருவிடைமருதூர் தலத்துக்கு சென்று மகாலிங்கேஸ்வரரை ஒருமுறை வழிபட்டு வாருங்கள். பிறப்பால் அந்தணனான ராவணனை வதம் செய்ததால் ஸ்ரீராமரும் பிரம்மஹத்தி தோஷத்தால் பீடிக்கப்பட்டு அதனின்று விடுபட தேவிப்பட்டினத்தில் கடலில் நவக்கிரகங்களை ஸ்தாபித்து வழிபட்டார் என்றால் இந்த தோஷத்தின் பாதிப்பு பற்றி புரிந்து கொள்ளலாம். நாமும் பிரம்மஹத்தி தோஷம் விலக திருவிடைமருதூர் சென்று பரிகாரங்கள் செய்து வாழ்க்கையில் நன்மை அடைவோம். அனைவரும் இந்த பிறவியில் ஒரு முறையாவது இந்த ஸ்தலத்துக்கு சென்று அங்குள்ள ஈசன் மகாலிங்கேஸ்வரரை ஒரு முறையாவது வருடத்திற்கு வழிபட்டு வாருங்கள். அனைத்து நண்பர்களும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஓம் நம சிவாய.